மோசேயினுடைய கோல் ஆடு மேய்த்த கோலுங்க. ஆடு மேய்த்த கோல் எப்பொழுது தேவனுடைய கோலாயிற்று? எக்ஸடஸில் வாசிங்க. அது மோசே பயன்படுத்தி அதை கொண்டு அநேக அற்புதங்களை செய்த பொழுது அது மோசேயுடைய கையில் இருந்த கோல் தேவனுடைய கோல் என்று எழுதியிருக்கிறது. அதில் இன்னொரு முக்கியமான ஒரு காரியம், தேவன் மோசேட்ட சொல்றார், எப்பா உன் கையில் இருக்கிற கோலை வைத்து கொண்டு நீ அற்புதங்கள் செய்ய எச்சரிக்கையாக இருங்கிறாரு. Be careful to perform miracles with the stick. உங்களுடைய கையில் என்ன இருக்குங்க? அத்தனையிலையும் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குது. அது ஏன் கர்த்தருடைய கோலாயிற்று தெரியுமா? கர்த்தருடைய ஜனத்தின் கையில் இருந்தது, தேவனுடைய ஜனத்தின் கையில் இருந்தது. ரைட்? இப்பொழுது உங்களிடத்தில் இருக்கிற எல்லாவற்றிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பவர் இருக்கிறதா இல்லையா? உங்கள் கையில் அதிகமாக என்ன வச்சுருக்கீங்க? மொபைல் வச்சுருக்கீங்க. எல்லாருடைய மொபைல்லையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இருக்கிறது. ஒரு முறை ஒரு ப்ரொஃபஸர் பாருங்கள், அந்த சிஸ்டருக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக கை இப்படி இருந்துச்சு, ஓப்பன் ஆகாது. அப்போது அவங்க வீட்டுக்கு சென்றிருந்த பொழுது சொன்னாங்க, அண்ணன் ஆறு மாதம் கை இப்படி இருக்குது, ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், ஒன்றும் ஹீல் ஆகலைன்னாங்க. அங்கே அவருடைய கணவன் இருந்தார், ரெண்டு பேரும் ஆண்டோடைய விசுவாசிகள். பிரதர், உங்கள் கையில் மொபைல் இல்லை, அந்த வல்லமை இருக்குது. ஏனென்றால் மோசேயுடைய கையில் இருந்த கோலில் வல்லமை இருந்தது, உங்கள் கையில் இருக்கிற மொபைலில் வல்லமை இருக்குது. நீங்கள் என்ன செய்யுங்க, சிஸ்டருடைய கையில் ஒரு மூன்று முறை வைத்து எடுங்கள் என்று சொன்னேன். அவரும் அவருடைய மொபைலை வைத்து மூன்று முறை வச்சு எடுத்தாருங்க. அங்கிள் நல்லாயிற்று நல்லாயிற்று. இவ்வளோதாங்க மேட்ரு. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்கள் கையில் இருக்கிற எல்லாவற்றிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இருக்குதுங்க. கூழாங்கல்ல சூப்பர் நேச்சுரல் பவர் இருந்ததுங்க. ரைட்? ஆ, இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தில் வல்லமை இருந்தது, பேதுருடைய நிழலில் வல்லமை இருந்தது. அங்கே என்னாச்சு? இரும்பு மூழ்கிற்று. எந்த இரும்பு? கோடரி மூழ்கிற்று. அவன் ஜென்ம சுபாவம் உள்ள நபராக இருந்தால் என்ன செய்திருப்பான்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா. எலிசா என்ன சொல்லியிருப்பான்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு நல்லா ஸ்விம்மிங் தெரியும், நான் போய் முங்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன்பான். தேவனுடைய வழியை அறிந்தவன், அவருடைய வழிகள் எப்பொழுதுமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழி தானே. ஏன் நீங்கள் சோர்ந்து போறீங்க? ஏன் உங்கள் பிரச்சனையோடு வாழுகிறீங்க? தேவையில்லை அருமையானவர்களே. உங்கள் மொபைல் ஃபோனை வச்சு பேசுங்க, வியாதி ஓடிரும். தண்ணீரை தெளியுங்க, செத்தவங்க உயிரோட வந்துடுவாங்கங்க. அது நடக்கிற காலம் துவங்கி விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களாலே இயேசு கிறிஸ்து செய்ததை போல அற்புதங்களை தண்ணீரை போல செய்ய முடியும். அந்த எலிசா என்ன செய்கிறான்?
முங்கி நீச்சல் போய் அந்த கோடரி எடுத்துகிட்டு வரல, அங்கே இருக்கிற ஒரு கிளையை வெட்டி போடுங்கப்பான்னு போடுறான். கோடலி மிதக்கிறது. That is God's way. அது கர்த்தருடைய வழிங்க. கர்த்தருடைய வழிகள் எப்பொழுதுமே மனுஷனுடைய அறிவுக்கு எட்டாது. இன்றைக்கு சிம்பிளாக நான் ஒன்று சொல்கிறேன். உங்கள் கையில் இருக்கிற மொபைல் ஃபோனில் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது. உங்களுடைய பேனாவில் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குது. உங்களுடைய கையில், உங்களுடைய நிழலில், உங்களுடைய உமிழ்நீரில், உங்களுடைய ட்ரெஸ்ஸில், எல்லாவற்றிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இருக்கிறது. அது எப்பொழுது வேலை செய்யுது தெரியுமா? இந்த நாலேஜ் உங்களுக்கு வேணும். எந்த நாலேஜ் வேணும்? ஆமாம், இப்படி தான் எழுதியிருக்கு. மோசையுடைய கோலில் இருந்த வல்லமை என்னுடைய ட்ரெஸ்ஸில் இருக்குது, மொபைலில் இருக்குது. இப்படிப்பட்ட சிந்தையோடு வாழுகிறவர்கள் கிறிஸ்துவின் சிந்தையிலே வாழுகிறார்கள். எதற்கும் பாருங்க, அவர் பதற்றப்படவே இல்லைங்க. என்ன செய்யணும்? தண்ணீரை ரசமாக்கணும். அப்படியே பார்க்குறாரு, இங்கே என்ன இருக்குது? கற்சாடி இருக்குது, தண்ணி இருக்குது. எப்போ அந்த தண்ணியை கற்சாடிகளை ஊற்றுங்க. ஊற்றியாச்சா? மொண்டு கொண்டு கொடுங்க. அப்போது நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக அங்கே இருக்கிற பொருட்களை பயன்படுத்துங்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, போகிற இடத்துல எல் இருக்கிற எல்லாவற்றிலும் தீர்வு இருக்கு. Because you are the solution. நீங்கள் தான் தீர்வு. இயேசு கிறிஸ்து மூன்றரை ஆண்டுகளும் எங்கெல்லாம் போனார்? கல்லறைக்கு போனார், அவர் தான் தீர்வு. கப்பர்நகூமுக்கு போனார், அவர் தான் தீர்வு. கலிலேயா கடலுக்கு போனார், அவர் தான் தீர்வு. கானாவூர் கல்யாண வீட்டுக்கு போனார், அவர் தான் தீர்வு. அதே போல தான் எலியா செயல்பட்டார், எலிசா செயல்பட்டார். நீங்களும் ஆங்காங்கே இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி இயேசு கிறிஸ்து நாமத்தினால பலத்த அற்புதங்களை செய்து நீங்களும் வாழுங்கள், வையகத்தையும் வாழ வையுங்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.